Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் உரையாட இருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் பணிக்குழு செயலாளர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இள. புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ தொடர்ந்து தமிழ்நாடு மீனவர்களை இலங்கை கடற்படையை தாக்குவது, இது தொடர்பாக நம்ம வந்து இந்த கச்சத்தீவு பிரச்சனை இதுக்கு வந்து ஒரு முற்று பெற்றால்தான், பிரச்சனை வந்து முடிவடைந்தால்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எனவே இங்கேருந்து நம்ம இந்திய அரசு இலங்கைக்கு ஒப்படைத்த அந்த கச்சத்தீவை மீண்டும் மீட்க வேண்டும் என்ற தீர்மானம், தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவருடைய கருத்து, அவர் பேசிய பேச்சு, இதை பிஜேபி தரப்பிலிருந்து அண்ணாமலை வந்து விமர்சிக்கிறார். இந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு கொடுத்ததே அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற ஒரு குற்றச்சாட்டு. இதற்கு உங்களுடைய பதில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிஸ்டர் அண்ணாமலை வருத்தப்படுறோம். கொஞ்சம் கூடமா தெரியாது, இந்தியா என்பது ஒரு நாடு, ஒரு சப் கான்டினென்ட்னு அண்ணா சொல்வாரு. இது ஒரு கண்ட்ரி. இந்த நாட்டிலே ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு இருக்கிற அதிகாரங்கள், அந்த அதிகாரங்கள் என்ன, யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்ன, ராணுவம் எங்க இருக்கும், இறையாண்மை யார் பாதுகாப்பது, எல்லைகளை யார் பாதுகாப்பது, ஏதேனும் ஒரு இடத்தை விடுவதோ அல்லது எடுப்பதோ யாருக்கு அதிகாரம் இருக்கிறது, இதெல்லாம் கூட தெரியாம ஒரு நபர் ஐபிஎஸ் படிச்சுட்டேன்ற பேர்ல, ஏன்னா பிஜேபியில ஒருத்தர் வந்து ஒரு மாநில தலைவராகிறாங்களே அவ்வளவுதான். ஏன்னா பாஜக என்பது வேற ஒண்ணுமே தெரியாது. எதுக்கு எடுத்தாலும் திமுகவை தாக்கு, எதுக்கு எடுத்தாலும் கலைஞரை தாக்கு, தளபதியை தாக்கு, முதல்வரை தாக்கு. அது மாதிரி இந்த ஆளு சொல்லும் போது நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியது. இந்த தமிழ்நாட்டுல 1076 கிலோமீட்டர் கடற்கரை, 1076 கிலோமீட்டர் கடற்கரை. இந்த கடற்கரையில ஆயிரக்கணக்கான கிராமங்கள், மீனவர் கிராமங்கள், லட்சக்கணக்கான மீனவர்கள் வசிக்கிறாங்க, தொழில் பண்றாங்க. அப்படி பண்ணுகின்ற சூழ்நிலையில் இலங்கை சம்பந்தப்பட்ட அந்த ஏரியாக்கள்ல இலங்கை கடற்படை எல்லையை தாண்டி வந்துட்டாங்க, எல்லையை தாண்டி வந்துட்டாங்கன்னு பிடிச்சுக்கிட்டு போய் அவங்களுக்கு தொல்லைகளை கொடுப்பது, இதை நாம கடுமையா எதிர்க்கிறோம். இன்னும் கூட சொல்லணும்னா, கச்சத்தீவை ஒன்றிய அரசு அன்றைக்கு கொடுக்கறது சம்பந்தமாக கலந்து கூட பேசல, மாநில அரசுகிட்ட என்னன்னு கூட கேட்கல, மாநில அரசுக்கு பக்கத்துல தானே இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டை பற்றி கூட கவலைப்படல, கொடுத்தாங்க. அப்போ கூட நம்முடைய முதலமைச்சராக இருந்த கழக தலைவர், அன்றைக்கு தலைவரான தளபதி பெரிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன பண்ணாங்க, மிக தெளிவாக கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் கூட இது மாநிலத்திற்கு உட்பட்டது என்பது மட்டுமல்ல, மேலும் ஆதாரபூர்வமான ஆவணங்களிலும் அந்த கச்சத்தீவு பகுதி தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கிறது, அதை கொடுப்பது என்பது தவறானதுன்னு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தெல்லாம் கூட எடுத்து வச்சுட்டு அன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற சூழ்நிலை, நாங்கள் இந்த முடிவை எடுக்கிறோம் அப்படின்னு அன்றைக்கு இருந்த யூனியன் கவர்மெண்ட் எடுத்தாங்க. நாம சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து கூட்டம் போட்டு கண்டனம் செய்தோம், கண்டிச்சோம். நாம ஏத்துக்கல, நாம அதை விடணும்னு சொல்லல. அப்படி தலைவர் வந்து எதிர்த்த காரணத்தால் தான் கலைஞரை சாதாரணமா நினைக்காதீங்க. அவர் ஒரு மாபெரும் தலைவர் மட்டுமல்ல, மிகப்பெரிய முத்தாய்ப்பான முதல்வர். அன்னைக்கு என்ன பண்ணார் தெரியுமா? இதையெல்லாம் செய்துவிட்டு யூனியன் கவர்மெண்ட் அப்படி கொடுக்கணுன்ற கட்டாயம் உங்களுக்கு இருந்தால் சில நிபந்தனைகள், சில விதிகள் போடுங்கன்னு சொல்லிட்டு எக்ஸெப்ஷன் கேட்டார். என்ன எக்ஸெப்ஷன் தான், அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான், விதிவிலக்கு உட்பட்டுதான் இன்றைக்கும் கச்சத்தீவில அந்த தேவாலயத்தில் நடைபெறுகின்ற கிறிஸ்துவ சம்பந்தப்பட்ட விழாக்களுக்கு, நிகழ்வுகளுக்கு இங்கிருந்து போயிட்டு வராங்க. அதுக்கு அனுமதி உண்டு. அந்த அனுமதி நம்ம மக்கள் போயிட்டு வர்றதுக்கு அந்த இதெல்லாம் கொடுத்தது தலைவர் கேட்டு அந்த விதிவிலக்கின் மூலமாக வந்தது. இல்லாட்டினா அதை கூட விட்டுருக்க மாட்டானுங்க. அங்க போயிட்டு வருவதோ அங்கு பழைய வழிபாடு செய்வதோ தடை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இதை அன்னைக்கு அந்த அரசாங்கம் ஓகே பண்ணிச்சு. இப்படி கச்சத்தீவு பிரச்சனை இருக்கும்பொழுது இன்றைக்கு மிக அதிகமாக எப்ப மோடி அரசு வந்ததோ, மோடி அரசு என்ன சொன்னாரு? இனிமேல் நாங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டோம், மீனவர்கள் தாக்குதலே இருக்காது, மீனவர்கள் யாரும் கஷ்டப்பட முடியாது, நான் பாதுகாப்பேன். பெருசா பேசினார், ஓட்டு கேட்டு பேசினார். அடிக்கடி இந்த மாதிரி இந்த ஓட்டு கேட்டு பேசுறதுல கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம மறந்துட்டு போயிருது. ஒரு மீனவர்கள் கூட நான் ஆபத்து வராது காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு இந்த நிமிடம் வரை தொடர்ந்து அவர்கள் கொடுத்த கணக்கின்படியே அவர்களுடைய அரசு, ஏன்னா நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள், அண்ணன் தளபதி என்ன பண்ணாங்க, இப்ப தொடர்ந்து இந்த தாக்குதல் நடக்குதுன்னு உடனே தீர்மானத்தை போட்டு கச்சத்தீவு வந்து நிரந்தர தீர்வு, கச்சத்தீவு மீட்டுவோம், இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் என்பதில் இனி மாற்றங்களை செய்ய வேண்டி வருகிறதுன்னு பேசுங்க. ஏன்னா 5ஆம் தேதி போறீங்க, மிஸ்டர் மோடி இலங்கைக்கு போறார். மோடிக்கு மிகப்பெரிய நண்பனாக இலங்கை இருக்குது. மோடியினுடைய நண்பர்களாக இருக்கிற அதானி அந்த குரூப்புக்கு, அம்பானி அதானி குரூப்புக்கு இலங்கை மிகவும் தொடர்புடையதாக இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மின்சாரம் சம்பந்தப்பட்டதெல்லாம் இந்த அதானி குரூப்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்த இந்திய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்து இந்தியாவிற்காக ஏதாவது செய்யணுன்றதை மறந்துட்டு இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்து தனியார் கம்பெனிக்கு எல்லா உதவியும் செய்துகிட்டு ஆஸ்திரேலியாவில நிலக்கரி சுரங்கத்தை வாங்கி கொடுக்கிறார். இலங்கையில மின் உற்பத்தி சம்பந்தமாக மின்சாரத்தினுடைய இது நிர்வாகத்தை அத்தனையும் பார்ப்பதில் உரிமையை வாங்கி கொடுக்கிறார். இப்படி அந்த பிரைம் மினிஸ்டர் 5ஆம் தேதி போறார். அப்ப என்ன சொல்லலாம் அவரே, உனக்கு இவ்வளவு நன்மை செய்யறோம், இந்தியா எதுக்காக வந்து சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை நிறுத்தினாங்க, ஏன் செய்யணும் சொல்லுங்க பாப்போம். ராமன் பாலம் இருக்குன்னு சொல்லிட்டு புழுவி முக்கால்வாசி செலவு செய்து முடிவடைகின்ற கட்டத்திற்கு வந்த சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை நிறுத்தினானுங்க. சேது சமுத்திர கால்வாய் திட்டம் நிறைவேறி இருந்தால் என்ன தெரியுமா ஆயிருக்கும்? ஒண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய பகுதிகளில் இருக்கிற எங்களுடைய ஊர் உட்பட, கடலூர் உட்பட சிறு துறைமுகங்கள் எல்லாம் பெரிய துறைமுகங்களா வளர்வதற்கு வாய்ப்பு ஒண்ணு, ஏற்றுமதி இறக்குமதி அதிகரித்திருக்கும் இரண்டு. இந்த நிலையில் ஏன் இவர்கள் ராமனை காட்டி ஏமாற்றினார்கள்? ராமனே இவனுங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. ராமனாவது அவனாவது இவனுங்களே திட்டுவானுங்க. சும்மானாச்சும் ராமனை காட்டி ஏமாத்தி திட்டம் போட்டு பண்ணானுங்க. பண்ணிட்டு அதனோட காரணம் அப்புறம் தான் தெரிஞ்சுது. சேது சமுத்திர கால்வாய் திட்டம் மட்டும் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இலங்கையின் கொழும்பு துறைமுகம் மூடப்பட்டிருக்கும். கொழும்பு துறைமுகத்தின் வழியாக போகிற கப்பல் பயணங்கள் எல்லாம் நின்று போயிருக்கும். அதை சுத்திக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லைன்ற ஒரு நிலை வந்ததுன்னா பல்வேறு நாடுகளின் கப்பல்கள் அங்க போகாது. அதனால கொழும்பு பாதிக்கப்படும், இலங்கை அரசாங்கம் பாதிக்கப்படும். இவர் அழுகுறார், இலங்கை அரசாங்கம் பாதிக்கப்படும் அழுவுது. இந்திய அரசாங்கம் நல்லா இருக்கிறத பத்தி கவலைப்படல. நரேந்திர மோடி 5ஆம் தேதி அங்க போறாரு. அதுக்குதான் நம்முடைய முதல்வர் இப்ப போட்டாரு ஒரு தீர்மானத்தை. நீ போற போனீன்னா அங்க பேசு, எங்கள் மீனவர்களுக்கு தொடர்ந்து இந்த தொல்லை கொடுத்துக்கிட்டு வந்த நிறுத்து. வவுனியா துறை சிறைச்சாலையில இப்ப நம்ம மக்கள் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க. அவங்களாம் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க? காற்றடிக்கும் போது திசை மாறுகின்ற பொழுது ஒரு இடத்துல டக்குன்னு ஒரு கட்டத்துல கொஞ்சம் தூரம் போட்டு போய் திரும்பி வர்றதுக்குள்ள புடிச்சுக்கிட்டா என்ன, அப்படியே இந்த அப்படியே எல்லையை தாண்டி அப்படியே இதை அடிச்சுட்டாங்களா? ஒண்ணுமே கிடையாது. சாதாரணமான ஒரு நிலை, போயிட்டு வாங்கன்னு சொல்லி இவன் திருப்பி அவங்கள கொண்டாந்து விடணும். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பதை மோடி வந்து அவங்கள தட்டி கொடுத்து அவங்கள வந்து ஓகே கரெஸ்ட் பண்ணுன்னு சொல்ற மாதிரி இந்த நிலையில் இருக்கின்றதுனாலதான் நம்முடைய முதல்வர் அவர்கள் தீர்மானமே போட்டாங்க. அடுத்து வந்து மோடி கிட்ட இப்ப சொல்லியிருக்காங்க, இந்த வேலையெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு. பாகிஸ்தானுடைய கடற்படையின் மூலமாக குஜராத்தை சேர்ந்த மீனவர்கள் கடலிலே போகின்ற போது பிடிபட்டால் ஒரே நாள் ரெண்டே நாள்ல பாகிஸ்தான்கிட்டயே பேசி அந்த மீனவ தோழர்களை கொண்டு வந்துடுறது. தமிழ்நாளும் பிடிக்கல, தமிழர்கள் நாடும் பிடிக்கல என்பதை இதுலயுமா நிலைநிறுத்தி காட்டுறது. ஆகவேதான் நம்ம வன்மையாக கண்டித்து கச்சத்தீவை அன்னைக்கு தூக்கி கொடுத்ததை கலைஞர் எல்லா வகையிலும் கண்டித்தார். நாடாளுமன்றத்திலும் போட்டார், இங்கேயும் தீர்மானம் போட்டார்.
அனைத்து கட்சி கூட்டங்களையும் போட்டு எதிர்ப்பு தெரிவித்தார். பிறகு விதிவிலக்குகளாக சில நிலைகளை உருவாக்கி கொடுத்தார், வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர் வழியிலேயே இருந்து கச்சத்தீவை மீண்டும் மீட்க வேண்டும் சொல்லியிருக்கார். அது வந்தா தான் நமக்கு நல்லது. இதை விட்டுட்டு இன்னொன்னு தெரியுங்களா, பிஜேபினா என்னன்னு புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன். சட்டப்பேரவையில இந்த தீர்மானத்தை இப்ப சட்டப்பேரவையில இருக்கிற பிஜேபி முதல்ல ஆரம்பத்துல அப்படி பேசும்போது திமுக தான் காரணம். திமுக வந்து ஒரு மாநில அரசு, ஒன்றிய அரசு என்பது வேறு, இது கூட தெரியாதா, புத்தி இல்லையா அப்படின்னு 4 பேர் சிரிக்க ஆரம்பிச்ச உடனே அதை ஏத்துக்கிட்டு நாங்கள் வந்து இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறோம். சட்டமன்றத்தின் உள்ளே பிஜேபி எல்லா கட்சிகளோடும் சேர்ந்து ஆதரிக்கிறது. சட்டமன்றத்திற்கு வெளியே பிஜேபி அண்ணாமலை தலைமையிலே இதை எதிர்க்கிறது. இந்த நபர்களால் எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய நிலைமை வந்திருக்கு. வேற ஒன்று,
மகாராஷ்டிராவில் நவ நிர்மாண் சேனானுடைய தலைவர் ராஜ் தாக்கரே அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டை பாருங்க, இந்தியை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க, இந்தியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், இங்கே மகாராஷ்டிரத்தில் இந்தியை திணிக்கிறார்கள், மராட்டி பேச மறுக்கிறார்கள், ஒரு கும்பல் திட்டமிட்டு வந்து மராட்டி மொழியை ஒடுக்கி இந்தி மொழியை வளர்க்க பார்க்கறத நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், எங்களுடைய தொண்டர்கள் எல்லா வங்கிகளுக்கும் எல்லா அலுவலர்களுக்கும் சென்று அங்கே மராட்டி மொழி பேசுகிறார்களா என்பதை பார்ப்பார்கள் என்று மிகவும் தெளிவாக பேசியிருக்காரு. உங்களுடைய பார்வை?
திராவிட இயக்கத்தின் அடிப்படையான கொள்கைகள் என்பது அறிவுபூர்வமானது, மக்களுக்கு நன்மை தரக்கூடியது, நியாயமான சமூக நீதியை வைத்திருப்பது என்பதற்கு இது ஒரு ஆதார அடையாளமாகிறது. காலங்கள் ஓடிவிட்டாலும் கூட கருத்து சரியானதாக உறுதியாக இருந்தால் என்றைக்கும் அது உயர்வாகத்தான் வைக்கப்படும் என்பதற்கு இது ஒரு அடையாளம். நம்முடைய இயக்கத்தின் அடிப்படையான கொள்கைகள் உறுதியானதாகவும் உண்மையானதாகவும் சமூகத்திற்கு என்றைக்கும் நீதி வழங்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதால் காலங்கள் மாறினாலும் கூட அதனுடைய உண்மைத்தன்மை உயர்ந்து நிற்பதற்கு இது ஒரு அடையாளமாகிறது. நாம மகிழ்ச்சி அடைகிறோம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் அவர்கள் மூவர்களின் வடிவமாக நாங்கள் சொல்லுகின்ற எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி தமிழக முதல்வர் அவர்களும் எண்ணி பார்க்கிறோம். அந்த 3 பேருடைய அந்த கொள்கை வழியில் வந்து நின்று மிக தெளிவாக இருமொழி கொள்கையை பற்றி எடுத்து வச்சார். இருமொழி கொள்கையை எடுத்து வைக்கின்ற போது நமக்கு மட்டும் கிடையாது, நாடு முழுக்க அவரவர்கள் தாய்மொழியை முதலில் கவனிங்க. தாய்மொழியில சிந்திக்கணும். தாய்மொழியில் தான் சிந்தனை வரும், தாய்மொழியில் தான் எல்லாம் வரும். அந்த தாய்மொழியில் வந்து உலக தொடர்புக்கு ஆங்கிலம், உலகம் முழுவதும் இருக்கிற ஆங்கிலம் அறிவியல் மொழி, அதை படிங்க. தமிழும் ஆங்கிலமும் எங்களுக்கு இருப்பது போல மற்ற மாநிலங்களிலும் தாய்மொழியும் ஆங்கிலம் வையுங்கள், பிற மொழிகள் தேவைப்படுகின்ற போது அவசியப்படுகின்ற போது படித்துக் கொள்ளலாம், அதுல ஒண்ணும் எந்த விதமான குறையும் கிடையாது. இன்றைக்கு இருக்கிற நவீன உலகத்தில் அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அழகாக சொன்னார். அப்படியே நம்ம முன்னாள் தலைவர்கள்லாம் சொன்னது தமிழ்நாட்டை சுற்றி இருந்தது போர்க்களத்தை அமைத்து போராடணும். அன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் அதை பெரிய தவறு போல சித்தரித்து காட்டினார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிற அறிவியல் உலகத்தில் நியாயங்கள் உலகை சுற்றி வருகின்றன, உண்மைகள் உலகத்தில் அழுத்தமாகின்றன. அதனுடைய விளைவாகத்தான் நீங்க மராட்டியத்தை சொன்னீங்க. மராட்டியத்துல நம்முடைய தாய்மொழி மராட்டியம். ஆனா நம்ம எல்லாரையும் நம்மளெல்லாம் இந்தி பேச வச்சு இந்தி இந்தின்னு சொல்லிட்டானுங்க. மராட்டிய அழிஞ்சு போயிடும் போலுக்கு. தாய்மொழிக்கு தமிழ்நாடு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை திரும்பி பார், நாமளும் தாய்மொழிக்கு இனிமேல் முக்கியத்துவம் கொடுப்போம், மராட்டியில பேச யாரு மறுத்தாலும் அரைஞ்சிருவோம் என்று அந்த கட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அது மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் யூபியில நினைச்சே பார்க்க முடியாத அந்த மாற்றம், அதைத்தான் நம்ம விரும்புறோம். என்னன்னா அங்க 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் எழுந்து பேசுறாங்க. என்ன தெரியுமில, எங்களுடைய தாய்மொழியான மைதிலி, எங்களுடைய தாய்மொழியான போஜ்புரி, அந்த போஜ்புரி மைதிலி மொழியில் தான் நாங்கள் பேச போகிறோம், எங்களுக்கு சட்டமன்றத்தில் எங்கள் தாய்மொழியில் பேச அனுமதிக்க வேண்டும். எங்க உத்தரப்பிரதேசத்துல ஆடிட்டுது காவி கூட்டம், சனாதன சமஸ்கிருத கூட்டம் ஆடிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர். இந்த திமுகவை நம்ம விடவே கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்தெந்த வகையில நமக்கு தொல்லை கொடுக்க முடியுமோ எல்லாம் கொடுக்குறாங்க. நிதியை நிறுத்துவது, வேறு உதவிகரமாக மத்திய அரசு செய்ய வேண்டிய பணிகளை நிறுத்துவது. காரணம் என்னன்னா தமிழர்கள் இந்தியா முழுக்க விழிப்புணர்வை உருவாக்குகிறார்கள். இப்ப இந்த தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டு ஒரு ஒன்றிய கல்வி அமைச்சர் ரொம்ப கேவலமா தமிழை பத்தி பேசினா நம்ம எல்லாம் கூட பதில் சொன்னோம். அந்த நபருடைய தாய்மொழி என்ன? ஒரிசா. ஒடிசாவை சேர்ந்தவர். அந்த ஒடிசாவில அவருடைய தாய்மொழியே இல்லை. தாய்மொழியை மறந்துவிட்டு இந்தியை படித்துக் கொண்டிருக்கிற அந்த கல்வி அமைச்சர் பிரதானே நம்ம தாய்மொழி கல்வியை தரக்குறைவாக பேசியதை நீங்க பாத்தீங்க. பிஜேபியை ஒருவர் பின்பற்றினால், RSS ஆக ஒருவர் மாறினால், முறையாக இருக்கிற மனிதத்தன்மையை விட்டு அவர் எட்டால் போவதற்கு, விலகி போவதற்கு வாய்ப்புகள் நிறைய வருது. அதுல இருந்து தயவு செய்து வெளியில வாங்க. தெரியாம போய் விழுந்துட்டவங்க கூட எழுந்து வெளியில வந்துருங்க. வேண்டாம், தாய்மொழி இருக்கட்டும், உலக தொடர்புக்கு ஆங்கிலம் இருக்கட்டும், எல்லா வகையிலையும் தேவைப்பட்டால் பிற மொழிகளை படிக்கலாம் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இப்ப மராட்டியத்திலும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் இது இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பேசப்படும். அடுத்த முறை எங்கள் ஆட்சி, இந்திய கூட்டணி ஆட்சி வருகின்ற பொழுது மரியாதைக்குரிய திருமதி சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்கிற அந்த பேட்டி, இந்து பத்திரிகை பேட்டியும் அந்த அறிக்கையும் அந்த எழுத்தும் மிக தெளிவாக எதிர்கால இந்தியாவின் சுயமரியாதை, தன்மான, சமூக நீதி திராவிட இயக்க கொள்கையாகவே அவர்கள் எடுத்து சொல்லியிருப்பது நமக்கெல்லாம் பெருமை தருகிறது. ஏன்னா நல்லதை சொன்னா அது திராவிட இயக்கமா இருக்கும், சமூக நீதியை சொன்னா அது திராவிட கொள்கையா இருக்கும். ஆக இதை உலகம் புரிந்து கொண்டது என்பதை நாம இங்க பதிவு செய்கிறோம். தெரியாதவர்கள் இப்போ அதாவது திரிஞ்சி வாங்க, திரும்பி வாங்கன்னு மட்டும் சொல்லல, திருந்தி வாங்க என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
நிறைய செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி.